ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு, அதாவது தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துக்குள்ளே பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாதாந்திரம் ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்குமே உங்களுக்கு உதவித்தொகை கிடைக்க போகுது. அதுதான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து குறிப்பாக யாருக்கு அப்படின்னா, கிராமப்புறத்தில் இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப பயன்படும். இதில் யார் யாருக்கு வரும் அப்படின்னா, பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெறாதவர்களுக்கு வந்து இரநூறு ரூபாயும், தேர்ச்சி பெற்றவர்களுக்கு முந்நூறு ரூபாயும், ப்ளஸ் டூ அதற்கு சமமான தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நானூறு ரூபாயும், பட்டதாரி முதுகலை பட்டதாரிகளுக்கு ஆறுநூறு ரூபாய் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் விண்ணப்ப எண் வந்து வேலைவாய் வே வேலைவாய்ப்பதோட முத்திரையுடன் தேதியுடன் இருக்கும். ஸோ அந்த விண்ணப்பம் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணணும், ப்ளஸ் வந்து எங்கே இதை போய் பதிவு பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லலை. ஃபஸ்ட்டு வந்து இந்த உதவித்தொகை பெறத்துக்கு வந்து தகுதியாக இருக்கிறது வந்து கல்வி தகுதி வந்து மேலே அங்கே சொன்னதே தான். Tenth pass, tenth fail, diploma. அதே மாதிரி வந்து நீங்கள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா அந்த டிகிரி. எது எது பொருந்தாது அப்படின்னா வந்து பொறியியல், மருத்துவம், கால்நடை மருத்துவம், விவசாயம், சட்டம் போன்ற தொழிற்பட்ட படிப்புகள் இதுக்கு மட்டும் பொருந்தாது. ஸோ இது வேறு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக சொல்லிடுறேன். எம்ப்ளாய்மெண்ட்டில் நீங்கள் பதிவு பண்ணி ஐந்து வருஷத்துக்கு குறையாமல் இருக்கணும். இப்போது உதாரணத்துக்கு பதிவு பண்ணி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா தான் நீங்கள் எலிஜிபிளே ஆகிறீங்க. உங்களோட ஆண்டு வருமானம், குடும்பத்தோட ஆண்டு வருமானம் வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி வயது வரம்பு வந்து நாற்பது வயசு இருக்கிறவங்க வரைக்கும் பண்ணலாம். எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கவங்க பண்ணலாம். இருப்பிடத்தை பொறுத்த மட்டும் விண்ணப்பதாரர் வந்து தன்னுடைய பள்ளி கல்வி மற்றும் வந்து கல்லூரியை வந்து கல்வியை வந்து முழுமையாக தமிழ்நாட்டிலே படிச்சிருக்கணும். அவங்களோட பெற்றோர் ஒருவர் வந்து அல்லது காப்பாளர் வந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு குறையாமல் தமிழகத்தில் வசித்து வந்திருக்க வேண்டும். அப்படின்னா ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இலங்கை அகதிகள் முகாமில் இருக்கிறவங்களுக்கு கூட இது பொருந்தலாம். அவங்களும் வந்து பதினஞ்சு வருஷம் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, அவங்க ஸ்கூல் காலேஜ் எல்லாமே இங்கேயே படிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கூட இது பொருந்தும் அப்படிங்கிறதுக்காக. அண்ட் then வந்து விண்ணப்பதாரர் வந்து அரசு தனியார் துறையில் எந்த விதமான ஊதியம் பெறும் பணியிலேயோ சுய வேலை வாய்ப்பில் ஈடுபடுவோ இருத்தக்கூடாது. மேலும் விண்ணப்பதாரர் தனியாரிடமிருந்து அரசிடமிருந்து வேறு எந்த விதமான உதவித்தையும் பெற்றுக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பள்ளி கல்லூரி செல்லும் அன்றாடம் பயிலும் மாணவ மாணவியர் இருக்காங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏற்கனவே பயன்பெற்றவர்கள், இந்த நடைமுறை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து இந்த நிவாரண தொகை வந்து உதவித்தொகை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதில் வந்து நீங்கள் வந்து பயன்பெற்றிருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து விண்ணப்பித்தல் மற்றும் தொடர்ந்து பயன்பெறுதல் பற்றிய விவரங்கள் வந்து கீழே உங்களுக்கு எல்லாமே இதில் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து எங்கிட்டு போய் பதிவு பண்ணணும், உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது இது நான் வந்து உங்களுக்கு நான் பிடிஎஃபாகவே கொடுக்குறேன். அந்த பிடிஎஃபை நீங்கள் இது பண்ணிக்கோங்க, டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. இதுதான் வந்து அதோடைய விண்ணப்பம். அந்த பிடிஎஃப்லேயே வந்து உங்களுக்கு அந்த விண்ணப்பத்தோட இது எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் கொண்டு போயிட்டு அவங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கேட்பாங்க. அவங்க கேட்குற டாக்குமெண்ட்ஸு ப்ளஸ் எல்லாமே நீங்கள் அதை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பதிவு பண்ணிவிட்டு உடனே உங்களுக்கு மாதாந்திரம் வருமானம் கிடைக்கிற மாதிரி பண்ணிடுவாங்க. இது எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது. ஒரு சிலது அவங்க ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும், ஒரு சிலர் வந்து அந்த விஓஓ ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். இதெல்லாம் வந்து விஓஓ ஃபில் பண்ண வேண்டியது, விஓஓ ஆர்ஐ அந்த மாதிரி இருப்பாங்க, அவங்க ஃபில் பண்ண வேண்டியது. ஸோ இது எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த ஒரு சிங்கிள் pdfலேயே இருக்குது. இந்த pdf நான் கீழே வந்து நான் என்க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். சப்போஸ் நான் என்க்ளோஸ் பண்ணி வைக்கலன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க, நான் மறந்துடுவேன், அதுக்காக சொல்லி சொல்கிறேன். ஸோ இது மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் நம்ம சேனலில் நிறைய இனிமேட்டுக்கு வரும். தொடர்ந்து இதுக்கு முன்னாடி எப்படி ஆதரவு அளிச்சிங்களோ அதே மாதிரி இனி வரும் காலங்களையும் ஆதரவு அளிச்சுங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி இப்படி ஒரு விஷயம் இருக்குன்றதையும் தெரியப்படுத்துங்க. நன்றி நண்பர்களை, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.